என்ன மகாராணி ஏக சந்தோஷத்துல இருக்கிறோ?
ஏன்க்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் வந்ததுமே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சேன். கொஞ்சம் பிஸியா இருந்ததுனால வர முடியல. அதுக்காக இப்படியா பேசுவீங்க?
எப்படி மகாராணிக்கு அன்னைக்கு தேவை இருந்துச்சு, அதனால ஓடி ஓடி வந்து பார்த்த. இன்னைக்கு உன் தேவை முடிஞ்சு போச்சு. இப்ப நான் என்னத்துக்கு உனக்கு?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. அன்னைக்கு தேவை இருந்ததுக்கு நான் ஒன்றும் சும்மா வந்து உங்களை பார்க்கலையே. உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்கேன். இன்னும் என்ன வேணும்?
ஓ, சொல்லி காட்டுறியா? 25,000 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்கேன்னு. உன் காசு யாருக்கு வேணும்? பொறக்கிட்டு போ. வேணும்னா அம்புட்டையும் போடுறேன். நான் உனக்கு ஒரு உதவியை தான் செஞ்சேனே தவிர நீ உதவியை இப்படி சொல்லி காட்டுவேன்னு நான் நினைக்கல.
சாரிக்கா, ஏதோ ஒரு இதுல கோவத்துல வந்துருச்சு. சரி விடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்கா.
நீ நல்லா தானே இருப்ப. அவமானப்பட்டது என் மருமகன் தானே. அவன் மேல எல்லா பழியும் அவன் போட்டுக்கிட்டான்ல. அப்போ நீ நல்லா தானே இருப்ப.
அவனை பத்தி பேசாதீங்க. அவன் கேடு கெட்டவன். என்ன காரியெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா? அவன் வாயாலேயே சொன்ன பிறகுதான் எனக்கு அவனை பத்தி புரிய ஆரம்பிச்சிச்சு.
என்ன பண்ணுனா? இல்லை என்ன பண்ணுனான்னு கேட்குறேன்.
அவன் சும்மா நேரப்போக்குக்காதான் என்கிட்ட பழகியிருக்கான். அவனுக்கு ஊரு பூரா பொம்பளைங்க தொடர்பு நிறைய இருந்திருக்கு. எத்தனையோ பேரை காதலிச்சிருக்கான். நான் மட்டும் இல்லை, 10ஓட 11ன்னு என்னை பேசிட்டான். நான் மட்டும்தான் அவனை நினைச்சுக்கிட்டு அவன்கிட்ட போய் நான் உன் கூட தான் வாழ போறேன் அப்படின்னு சொன்னேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பொண்ணாது புருஷனை கூட்டிட்டு காதல வீட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்களா? நான் போய் நின்னேன். ஏன்னா மனசு பூரா எனக்கு அவன் தான் இருந்தான். ஆனா அவன் கேடு கெட்டவன். என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்திட்டான். அவனை பத்தி உண்மை தெரிஞ்சதும் அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு என் புருஷன்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு தான் என் புருஷன் கூட நிம்மதியா இருக்கேன். இனிமேதான் புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன்.
அண்ணாங்கட்டி அப்படியே அவன் சொன்ன உடனே நம்பிட்டியா? உனக்கு சுய புத்தின்னு ஒன்று இல்லை. நீ காதலிச்சவனை பற்றி அவன் சொன்னாதான் உனக்கு தெரியுதா? அவனை பற்றி உனக்கு தெரியாது? என்னைக்காவது உன்கிட்ட அவன் தப்பா நடந்திருக்கானா?
என்னக்கா என்ன சொல்ல வரீங்க? உங்க மருமகன் நல்லவன்னு சர்டிபிகேட் கொடுக்க போறீங்களா? அவன் வாயாலேயே அவன் கெட்டவன்னு சொல்லிட்டான்.
சொல்லி கொடுத்தத அப்படியே சொல்ல யார் தான் மாட்டா, எல்லாரும் தான் சொல்லுவாங்க. உங்க ஆத்தாக்காரி போட்ட மொத்த பிளானையும் அவன் தெளிவா நிறைவேற்றிருக்கான். உங்க ஆத்தாக்காரி அழுது புரண்டு, என் மக புருஷன் கூட வாழ மாட்டுக்கா, அவ வாழ்க்கை ஒன்னால தான் நாசமா போச்சு, நீ குறை வாழ்க்கையை நாசமாக்கிறாத, நீ உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்க, என் மகளும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணுன்னு அவன் காலில் விழாத குறையா அவன்கிட்ட போய் கெஞ்சிருக்கா. உடனே அவனும் மனசு இறங்கி உன்னை எப்படிடா துரத்தலான்னு ஐடியா போட்டிருக்கான். அதுக்கு நீ அவன் மேல வெறுப்பு வந்தா மட்டும்தான் இந்த காரியத்தை பண்ணுவேன்னு மொத்தமா அவனை பத்தி அசிங்க அசிங்கமா சொல்லியிருக்கான். இது எத்தனையும் எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சின்னு பாக்குறியா? என்ன பாக்குற? நேத்து உன் ஆத்தாக்காரி தான் என் மைனிக்காரிட்ட அம்பட்டையும் சொல்லி விழா வாரியா பேசிக்கிட்டு இருந்தா. உங்க மகன் பண்ண காரியத்தால தான் இன்னைக்கு என் மக புருஷங்கூட நிம்மதியா வாழ்றான்னு.
என்ன சொல்றீங்க? அப்போ அசோக் சொன்ன அத்தனையும் பொய்யா?
அத அவங்கிட்டே போய் கேளு. அவன் வாயால சொன்னதானே நம்புவ, நான் சொன்னா நம்புவியா? இல்ல உன் ஆத்தாக்காரிட்ட போய் கேளு. அசோக்கு சுத்த தங்கம். இன்னைய வரைக்கும் அவன் மனசுல நீ தான் இருந்திருக்க. இப்ப அவன் கல்யாணம் முடிஞ்சிட்டனால அவன் பொண்டாட்டி இருக்கிறா. ஆனா அவன் உன்னை காதலிச்சது உண்மை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சதும் உண்மை. எல்லாத்தையும் என் மைனிக்காரி தான் கெடுத்தா. இன்னைக்கு உன் ஆத்தாக்காரி இப்படி சொல்லி உன் வாழ்க்கையை திரும்ப பிச்சையா போடுன்னு அவன்கிட்ட போய் கேட்டிருக்கா. அதுதான் உண்மை. அவன் கெட்டவன் கிடையாது.
அட பாவமே, அவன் ஏன் இப்படி தான் மேல சேத்த வாரி பூசிக்கிட்டான்? அசோக் எனக்காக இப்படி ஒரு பொய்ய சொன்னானா? தாலிய கழுத்தி போட்டுட்டு வர்றதா இருந்தா வான்னு சொன்னா?
அம்மா அப்படி சொன்னாதானே நீ வர மாட்ட. tamil பொம்பளைங்களுக்கே உள்ளது தாலி சென்டிமெண்ட்டு, அதனால அதை பயன்படுத்தியிருப்பான். நீயும் லூசு மாதிரி அவன் கெட்டவன்னு நம்பிட்டு என் புருஷனே நல்லவன்னு அடுத்தால புருஷனை ஏத்துக்க ஓடி போயிருப்ப. இதானே நடந்துச்சு.
என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் அசோக்க மனசார காதலிச்சேன். ஆனா அவன் கெட்டவன்னு தெரிஞ்ச உடனே தான் நான் அவனை மறந்துட்டு என் புருஷன் கூட வாழ்க்கையை நடத்தணும்னு முடிவு பண்ணேன். என் புருஷனும் ரொம்ப நல்லவர். ஆனா இவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல.
படிச்சு படிச்சு அன்னைக்கே சொன்னேன், உன் மனசுல அவன் தான் இருந்தான்னா நீ மெட்ராஸ் ஊர் போயும் அவனை தெளிவாக வளைச்சி போடுன்னு. நீ லூசு மாதிரி அவனையே ஏசி போட்டு வீட்டை பக்கம் ஓடி புருஷனை நம்பி போயிட்ட. இப்போ என்ன பண்ண போற? புருஷன் கூட வாழ போறியா, இல்லை திரும்பவும் அசோக தேடி போக போறியா? நீ தானே முடிவெடுக்கணும். பாரு, நான் சொல்றத சொல்லிட்டேன். ஏ மைனிக்காரியும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது, உங்க ஆத்தாக்காரியும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து உன் வாழ்க்கைய குழி தோண்டி மூடிட்டாளுவோ. அன்னைக்கே உனக்கும் அசோக்குக்கும் கல்யாணம் நடந்திருக்கணும். நடக்காம போனதுக்கு காரணமே என் மைனிக்காரி தான். இன்னைக்கு உன் புருஷன் கூட வாழதுக்காக அசோக்க அவன் வாயாலே கெட்டவன்னு சொல்ல வச்சிருக்காளுவோ. இது அத்தனை உண்மையும் எனக்கு தெரிஞ்ச பிறகு என் மனசு எப்படி கொதிக்க தெரியுமா? நீ வாழ வேண்டியது உன் புருஷன் கூட இல்லை, அசோக்கு கூட தான். ஒழுங்கு மரியாதையா அசோக்கிட்ட போய் நியாயம் கேளு, உன்னையும் கட்டிக்க சொல்லு. இந்த புருஷன் கிருஷன் சென்டிமெண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் வாழ்க்கை நிம்மதியாகவே இருக்காது. கடைசி வரைக்கும் மனசுக்குள்ள ஒருத்தனை நினச்சிக்கிட்டு உன்னால உன் புருஷன் கூட நிம்மதியாக வாழ்ந்துட முடியுமா? என் மைனிக்காரிய பழி வாங்கணும்னா நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து தான் ஆகணும். நீ ரெண்டாவது பொண்டாட்டியா வர்றத கூட கவலைப்படாம ஒழுங்கு மரியாதையா போய் அசோக்கு கையால தாலி கட்டிட்டு இந்த ஊருக்குள்ள வா. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ முழிச்சுக்கிட்டே இருக்க. என்ன புருஷன் கூட வாழ்க்கை நடத்தலான்னு உனக்கு மனசு மாறிட்டா? கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. ஐயே, உன்னை தானே கேட்குறேன், சிலை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. புருஷனை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாக்கும் புருஷன் கூடயே வாழ்க்கையை தொடரலான்னு முடிவு பண்ணிட்டியா? அப்புறம் என்ன காதல் மண்ணாங்கட்டின்னு பெருசா சீனா போட்ட? பதில சொல்லுடி.
பதில் தானே சொல்லணும் உனக்கு, நான் சொல்றேன்.
மைனி, அது வந்து வந்து இவ ஊர்ல இருந்து வந்தாளா, நான் அவளை பார்க்கல, அதான் பேசிட்டு இருந்தேன். நேற்று ஒரு படம் போட்டாங்களா, அதை பற்றி தான் அவட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஏண்டி நாயே, என் வீட்டு சொத்தை தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்றியா? உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றியா? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அந்த பிள்ளை மனசம் பார்த்ததுக்கு நாங்க படாத பாடுபட்டிருப்போம். எல்லாத்தையும் அவட்ட ஒளறி கொட்டி அவ வாழ்க்கைய நாசமாக்குறதுக்கு முடிவு பண்ணியிருப்பேன்.
இங்க பாருங்க, என்ன கையை ஓங்கி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்க பண்ண காரியத்துக்கு அனுபவிக்கிறீங்க. அவ வாழ்க்கைய நானா நாசமாக்குனேன்? அவ வாழ்க்கை நாசமாகிறதுக்கு காரணமே நீங்க தானே. உங்க மகன் அவளை மனசார விரும்புறான்னு தெரிஞ்சும், அவ அந்த பையனை தான் கெட்டிக்குவேன்னு மனசார விரும்புறான்னு தெரிஞ்சும் இன்னொருத்திய கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்தது யார் தப்பு? உங்க தப்பு தானே. இன்னைக்கு இவளோட வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு காரணம் மொத்தமும் நீங்க தான். உங்க தப்ப பறக்கிறதுக்கு என் மேல பழி போடாதீங்க. எல்லா தப்பும் உங்களோடது தான். என்னமோ என்னைய தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு அடிக்கிறீங்க. உங்களை அடிக்கிறதுக்கு ஆள் இல்லைனால.
என்னடி பேசுற? யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? என்ன அவ வாழ்க்கைய நான் நாசமாக்கனா?
பின்ன யார் நாசமாக்குனா? நானா நாசமாக்குனேன்? அவ உங்க மவனை விரும்புறான்னு தெரிஞ்சும், உங்க மவன் அவளை தான் கட்டிக்குவான்னு சொன்னான்னு தெரிஞ்சும் நீங்க போய் உங்க மவனுக்கு உடனே அண்ணன் மவளை கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்தீல, தப்பு உங்க மேலையா ஏன் மேலையா? அவ வாழ்க்கை நாசமாகிறதுக்கு மொத்த காரணமும் நீங்க தான். இன்னைய வரைக்கும் உங்க மவனை மறக்க முடியாம திண்டாடிக்கிட்டு இருக்கிறா. புருஷனையும் ஏத்துக்க முடியாம உங்க மவனையும் கூடையும் வாழ முடியாம நடு நதியில நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி நாசமா நிக்கிறவ அவ. எல்லாத்துக்கும் மொத்த காரணமும் நீங்க. என்னமோ என்ன தப்பா சொல்றீங்க?
வாய மூடு. காதலிக்கிற எல்லாருமே கல்யாணம் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்களா? நிறைய காதல் கல்யாணத்துல முடியறதில்ல. அதுக்காக கடைசி வரைக்கும் தேவதாஸ் மாதிரி எவனும் இருக்கிறதில்ல, எவளும் இருக்கிறதில்ல. அவ அவ தனக்கு கிடைச்ச புருஷனை கட்டிக்கிட்டு அவன் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு தான் இருக்கான். என்னமோ இவளுக்கு மட்டும்தான் காதலிச்சவன் கிடைக்காத மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு அவ புருஷன் ரொம்ப நல்லவன், அவன் கூட அவ வாழணும்னு முடிவெடுத்தது சரி. இப்ப நீ என்னத்துக்கு குட்டைய குழப்பிட்ட? அத சொல்லு.
ஏன் குட்டைய குழப்பினா? உங்க மவனை ரெண்டா தரமா கெட்டிக்குவேன்னு சொல்லிட்டு தான் அவ இங்க இருந்து அங்க போனா. அவ புருஷன் கூட சம்மதிச்சு கட்டி வச்சிருப்பான். ஆனா நீங்க உங்க மவங்கிட்ட சொல்லி இவ ஆத்தாவும் உங்க மவங்கிட்ட பேசி அவனை கெட்டவனா காட்டுனா இவ ஓடி போயிடுவான்னு கெட்டவனா காட்டியிருக்கான். அதான் சொன்னேன், அவன் ரொம்ப நல்லவன், கெட்டவன் கிடையாது. நீ தான் லூசு மாதிரி அவன் சொன்னதை நம்பி புருஷன் கூட வாழலான்னு முடிவெடுத்திருக்க, அது தப்பு. இன்னும் மனசுல அவனை நினச்சிக்கிட்டு நீ எப்படி உன் புருஷன் கூட வாழுவேன்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
சீ, வெக்கமா இல்ல சனியனே. அவ வாழ்க்கைய இன்னும் நாசமாக்கிட்டு இதுல என்ன தப்பு இருக்கு நான் கேக்குறேன், தப்பு இருக்குன்னு இப்பவே உன்னை இழுத்துட்டு போய் உன் அண்ணக்காரன்ட்ட என்ன சொல்றாருன்னு கேக்குறேன். உன்னை கழுத்து பிடிச்சி அவர் வெளியே தள்ளுறத என் கண்ணால பார்த்தாதான் என் மனசாரும். இனி என் வீட்டு வாசல மிதிச்சிடாத, எங்கேயாவது போய் பிச்சை எடு.
நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? செஞ்ச பாவத்துக்கு நீங்க தான் போய் கோயில் கோயிலா பிச்சை எடுக்கணும். என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். எனக்கு புருஷன் இருக்கான், பிள்ளைகள் இருக்கு, வீடு இருக்கு. நான் ஏன் அனாதைய நிக்க போறேன்? நீங்க தான் பண்ணின பாவத்துக்கு மொத்தமா அனுபவிக்க போறீங்க. அந்த பிள்ளைய இந்த அளவுக்கு ஆக்குனது யாரு? நீங்களா நானா?
இங்க பாரு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்த அவளை திசை திருப்புறதுக்கு இப்படியெல்லாம் பேசின அரைஞ்சி பல்ல கலத்தி போடுவேன். இங்க பாரு மாலதி, ஒழுங்கு மரியாதையா உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. உன் வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு போ. இன்னும் என் மவனை நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, வாழ்க்கை நாசமாயி தெருல தான் நிக்கணும். இவ பேச்சை கேட்காத. இவ உன் வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு நல்லா திட்டம் போட்டு குடுக்கறா.
இங்க பாரு, நான் சொல்றத சொல்லிட்டேன். உன் மனசுல இருக்கவங்க கூட தான் வாழணும்னா அவனை போய் பாரு. இல்ல உன் புருஷன் கூட வாழணும்னா உன் புருஷன் கூட வாழு. நான் ஒன்றும் உன்னை கட்டாயப்படுத்தலை. நீ தான் என் மனசுல அவனை நினச்சிக்கிட்டு எப்படி என் புருஷன் கூட வாழ முடியும்னு என்கிட்ட கேள்வி கேட்ட. நானா உனக்கு பதில் சொன்னேன்? என்ன ரெண்டு கட்டாத்துல ஆக்குனதே நீ தான். என் மனசு பூரா அசோக்கு தான் இருக்கான், அசோக்கு தான் இருக்கான். உன் மைனிக்காரி இப்படி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் என்ன செய்யட்டும்னு என்கிட்ட வந்து அழுதவா நீனு. இப்போ என்னமோ என்னைய கெட்டவா மாதிரி எல்லாரும் சித்தரிக்கிறாங்க. நீ கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன். நானா இருந்தா இப்படித்தான் பண்ணியிருப்பேன். அதை தான் உனக்கும் சொன்னேன். உனக்கு எது தப்பு சரின்னு தெரியும், நீயே முடிவு பண்ணிக்கோ. நான் வாரேன்.
அவ பேச்ச கேட்காத. அவ பேச்ச கேட்டா உன் வாழ்க்கை நரகமாயிரும். நல்ல புருஷன் கிடைச்சிருக்கான், அவன் கூட சந்தோஷமா வாழ்ற வழிய பாரு. இவ சரியான விஷப்பாம்பு. என் கூடயே இருந்து என் குடும்பத்தை நாசமாக்குறதுக்கு வந்து பிறந்தவா. இவ இப்ப மட்டும் இல்ல, என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா? இவ பேச்ச கேட்காத. இவ பேச்ச கேட்டா கடைசியில உன் வாழ்க்கை நாசமா தான் போகும். நான் சொல்றத சொல்லிட்டேன். உன் புருஷன் ரொம்ப நல்லவன். அவன் கூட வாழ்றதுக்கு நல்ல முடிவெடுத்து அவன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சி உன் வாழ்க்கைய ஆரம்பி. இதுதான் நான் சொல்றது. அதுக்கு மேல உன் இஷ்டம்.
கடைசியா ஒன்னு சொல்றேன், நீ இவளுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தியோ தெரியாது, ஆனா கண்டிப்பா பணம் கொடுத்திருப்ப. இவ பண பேயி, பணத்துக்காக என்னன்னாலும் பண்ணுவா. பணத்துக்காக அவ புருஷனை கூட விற்கணும், பிள்ளைகளை விற்கணும்னா கூட அவ வித்துருவா. நீ அவ கூட சேராத, அவ உன்னைய குழப்பி விடுறா. நீ தெளிவான முடிவு எடுப்பன்னு நான் நம்புறேன். நீ நல்ல முடிவா எடு, உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழணும், அதுதான் என் ஆசை. நீ முடிஞ்சா அசோக்குக்கு நல்லது செய்யறதா இருந்தா உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழு, இல்ல உன் இஷ்டம். நான் வரேன்.
என்னாச்சு மாலதி? அசோக் அம்மாட்ட பேசிட்டு இருந்தியா? இப்பதான் அவங்க கீழே போறத பார்த்தேன், அதான் சரின்னு மேல வந்தேன். இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு மாலதி? ஏய், ஒண்ணு தானே கேக்குறேன், எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ லேசாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் சரின்னு மேலே வந்தேன். அசோக்கம்மா வந்தாங்க, பேசிட்டு போகிறாங்க.
ஓ, எம்பிட்டு தானா தலைவலிக்கா? வா, நான் உனக்கு சுக்கு போட்டு கசாயம் வச்சு தரேன், சரியாயிரும்.
நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்.
சரி, நான் போய் கசாயம் போட்டு வைக்கிறேன், வா சரியா?
சரிங்க.